ஒரு பசுமை மிகு காட்டில் மழை வீழ்ந்து கொண்டிருந்தது. வானம் கருந்தூதுகள் போல இருண்டு துளி துளியாக மழை தொட்டுவிட்டு வீழ்ந்தது. எல்லா பூச்சிகளும் விலங்குகளும் தத்தம் வீட்டுக்குள்ளேயோ மரச்செடிகளுக்கு அடியில் ஒளிந்து கொண்டன. ஆனால் அந்த காட்டில் ஒரு குட்டி எறும்பு மட்டும் வெளியிலேயே இருந்தாள். தைரியமும் புத்தியுமாக. அவளின் பெயர் புத்திசாலி எறும்பு. அவள் சிறியதுதான், ஆனால் சின்ன மனசல்ல, பெரிய கனவுகள் கொண்டவள். மழை வந்துடுச்சுன்னா என்ன, நானும் வெளியில போய் ஜாலியா இருக்கணும் என்றாள். மெல்ல அந்த எறும்பு ஒரு பெரிய பச்சை இலை எடுத்துக்கொண்டாள். அதனை தன் மேல குடையாக வைத்துக்கொண்டு நிதானமா தண்ணீரோட வழியில் நடந்தாள். கால்களில் மண் ஒட்டி கொண்டாலும் அவள் யாரிடமும் புறம் சொல்லவில்லை. அவள் மனசில உறுதி இருந்தது. நான் பயப்பட மாட்டேன். மழை கொஞ்சம் அதிகமானதும் எறும்பு தன் இலையை தரையில் விட்டு அதன் மீது ஏறினாள். அந்த இலை மழையால் உருவான ஒரு குட்டி பூலத்தில் படகாக மிதந்தது. எறும்பு மிதந்து சென்றாள். ஒரு சிறிய படகு பயணம் மாதிரி. தவளைகள் ஓரமிருந்து துள்ளின, வண்டுகள் சுற்றி பறந்தன. வானவில் கூட தூரத்திலே தெரிந்தது. அவள் முகத்தில் ஒரு பெரிய புன்னகை. மழை என்பது பயம் அல்ல, இது சுவாரஸ்யம் என்றாள். பின்னர் அவளது அம்மா ஒரு பாசமிகு பெரிய எறும்பு இழுத்து கொண்டு வந்தாள். என்னடி உனக்கு இந்த தைரியம் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பச்சை இலை துணியால் அவளை நனையாமல் துடைத்தாள். அம்மா சொன்னால், துணிவும் புத்தியும் இருந்தா மழை கூட ஒரு விளையாட்டு தான். மழை முடிந்ததும் சூரியன் வெளியில் வந்தான். எறும்பு அழகான வானவில்லின் கீழ் காட்டுப்பாதையில் தைரியமாய் நடந்தாள். இன்னும் சில எறும்புகள் எறும்புக்கு கை கொட்டின. வண்டுகள் இசை வாசித்தன. தவளைகள் சிங்காரமா குதித்தன. அந்த நாளில் அந்த குட்டி எறும்பு புத்திசாலி எறும்பு என்றழைக்கப்பட்டாள். தைரியம், புத்திசாலித்தனம், சுயநம்பிக்கை என அனைத்தையும் தனக்குள் கொண்ட ஒரு சிறந்த எறும்பு. மேலும் இது போன்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.